இன்றைக்கி பாகற்காய் பொரியல், பாகற்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பாகற்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வறுத்து எடுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இந்த காய்க்கு மட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. இன்னொரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் வேக வச்சு எடுத்துடலாம். வேகட்டும். இப்போ இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த பாவக்காவோட சேர்த்துடலாம். ரொம்ப உருளைக்கிழங்கு வந்துடக்கூடாது, இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். இப்போ இது கூட மஞ்சள்தூள், சாம்பார் பவுடர் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பவுடர், கொஞ்சம் உப்பு. ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டு கிண்டிடலாம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பாதாம் முந்திரி பவுடர் சேர்த்துக்கலாம். பாகற்காயின்னா பசங்க, குட்டி பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க கசக்குதுன்னு. நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்குன்னா எல்லா பசங்களும் சாப்பிடுவாங்க. குட்டி பசங்களுக்கு பிடிச்சதே பொட்டேட்டோ தான். அப்படி இந்த மாதிரி பாவக்காயோடு கலந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்னவங்களும் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா பாகற்காய் வந்து கசப்பு, வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்துட்டு செஞ்சு கொடுங்க. இது சின்ன பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு ரெடி ஆகிடும். ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் சாம்பாருக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.